சீமானுக்கு திமுகவின் கொள்கையும் தெரியவில்லை, பாஜகவின் செயல்பாடும் தெரியவில்லை என்று தமிழக பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கல்லில் அவருடன் செய்தியாளர் ரமேஷ்குமார் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
திமுகவும் பாஜகவும் வேறு வேறு கிடையாது, இரண்டுமே ஒன்று தான் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே இந்தியா கூட்டணியை விட்டு திமுக மெல்ல மெல்ல பாஜக பக்கம் விலகுது அப்படின்னு ஒரு கருத்து நிலவிட்டு இருக்கும் பொழுது இந்த கருத்தை எப்படி மக்கள் எடுக்கணும்?
அப்படி ஒரு கருத்தே நிலவல்ல. முதல்ல அதை வந்து நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு கருத்தை உருவாக்குவதற்கு சில முயற்சிகள் மேற்கொள்ளுகிறார்கள், அப்படி கருத்து நிலவல்ல. ரெண்டாவது, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கையை பற்றி அண்ணன் சீமான் அவர்கள் படித்து தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த இயக்கத்தினுடைய அடிப்படை கொள்கைகள் என்பது பாஜகவினுடைய செயல்பாட்டிற்கு முற்றிலும் எதிரானது. நம்ம சமூக நீதியை மிக தெளிவாக பேசுகின்றோம், மதசார்பற்ற தன்மையை மிக தெளிவாக பேசுகின்றோம், பெண்களுக்கான சம உரிமை, அதுபோன்று மாநில சுயாட்சி போன்ற பல்வேறு கருத்துக்களை நம்ம ஆணித்தரமாக பேசுகின்றோம். அவற்றில் அவங்களுக்குடைய செயல்பாடு வந்து முற்றிலும் எதிரானது. எனவே அவருக்கு திமுகவுடைய கொள்கையும் தெரியல, பாஜகவினுடைய செயல்பாடையும் அவருக்கு தெரியல. அவர் ரெண்டையும் தனித்தனியாக தவ சரியாக புரிந்துகிட்டார்னா இப்படிலாம் பேச மாட்டார்னு நான் கருதுகிறேன்.
ஓகே, நீண்ட நாட்களுக்கு பிறகு மீண்டும் அதிமுக பாஜகவுடைய ஒரு கருத்து மோதல் நடந்துட்டு இருக்கு. இந்த நேரத்தில் இந்த கருத்து மோதலை நம்ம எப்படி பா பார்க்கலாம்?
நான் வந்து கருத்து முதல்னு இதை எடுக்க முடியாது. நீங்கள் வந்து பாஜக வந்து பல தவறுகளை சித்தாந்த ரீதியாக கொள்கை ரீதியாக செய்தபோது அதிமுக மௌனம் காத்தது. எனவே அவருடைய சித்தாந்தத்தை வைத்து அவரோடு மோதுகிறாரா என்று சொன்னால் இல்லை. இது வந்து ஒரு சர்வைவல் டாக்டிக்ஸ் தான். நான் அடிக்கடி சொல்லியிருக்கிறேன், அதிமுக வந்து பாஜகவோடு கொஞ்சி குலாவி தங்களுடைய ஆட்சி காலத்தை நடத்தினார்கள். அவர்கள் அக்டோபஸ் போன்று இவங்களை சூழ்ந்து ஒரே அமுக்க அமுக்க வேண்டிய நேரத்தில் இவங்க தப்பித்து பிழைத்து என்று ஓடி இன்றைக்கு வந்து ஏதோ சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு சித்தாந்த ரீதியாக பாஜகவுக்கு எதிரான ஒரு கொள்கை பிரச்சாரத்தை இவர்கள் மேற்கொண்டிருக்கலாம் என்று சொன்னால் இல்லை. ஏன்னா இதெல்லாம் நம்பக்கூடிய விஷயம் இல்லை.
நியூஸ் செவன் தமிழுக்காக கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து ரமேஷ்குமார்.